செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பாஜகவிலிருந்து விலகிய ரஞ்சனி நாச்சியார் அந்த இடத்தை யார் நிரப்ப போறாங்க? பாஜகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெற்றிடம். போயாயோ என்னவோ அமித்ஷாக்கு தருகின்ற பில்டப்பு, அண்ணாமலைக்கு தருகின்ற பில்டப்பு, மோடிக்கு தருகின்ற பில்டப்பு மாதிரி நீ வந்து ரஞ்சனி நாச்சியாருக்கு பில்டப் தந்திருக்கிற. அந்த இடத்தை யார் நிரப்ப போறாங்களா? அவங்க என்ன அமித்ஷாவா மோடியா? ஏன் ஏன் இந்த மாதிரி அலப்பறை பண்ற? ரஞ்சனி நாச்சியார் யார் என்பதே தமிழகத்துக்கு பெரும்பான்மையானோருக்கு தெரியவே தெரியாது. பாஜகவில் இணைந்ததும் மாணவர்களை அடித்ததும் நாலு படத்துல நடித்ததும் தான் ரஞ்சனி நாச்சியார் அவருடைய சாதனையை. அப்படியேப்பட்ட ரஞ்சனி நாச்சியார் அவர்கள் பாஜக விட்டு விலகுறாங்களாம், அந்த இடத்தை யாரு பூர்த்தி செய்ய போறாங்க அப்படின்னு கேட்கறிய. ரஞ்சனி நாச்சியார் இல்லை என்றால் பாஜக அழிந்து விடுமா? ஓவர் பில்டப் உடம்புக்கு உதவாதியாயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. உண்மையாகவே ரஞ்சனி நாச்சியார் என்கின்றவங்க இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஞ்சனி நாச்சியார் யார் என்பதையும் பார்க்க போறோம். பாஜகவில் இத்தனை நாள் அவங்க ஏன் இருந்தாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அதனை தாண்டி இப்ப ஏன் விலகினாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அதை தாண்டி எந்த கட்சியில அவங்க இணைய போறாங்க அப்படின்ற விஷயத்தையும் விரிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல ரஞ்சனி நாச்சியார் யார் என்பதை பற்றி நான் சொல்றதை விட அவங்களே சொல்றாங்க, கேட்டு வந்துருங்களே.
நான்காம் தமிழ் சங்கத்தை துவக்கியவர் வந்து பாண்டித்துரை தேவர் என்ற சேதுபதி மன்னர் இல்லைங்களா? அந்த பரம்பரையில் பிறந்து வளர்ந்த, சேதுபதி வம்சத்தில் பிறந்து வளர்ந்த எனக்கு வந்து தமிழ் மேலே, தமிழ் மொழி மேலே ஒரு ஈர்ப்பு கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து எங்கள் ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயமா இருக்கணும். நம்மளே வந்து இதை விட்டு கொடுத்துட்டோம். மொழியும் விழியும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம மொழியை இழந்தோம்னா நம்ம விழியை இழந்துட்டு பணி பயணிக்கிற மாதிரி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மொழியை காக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து தான் இன்னைக்கு நான் இந்த
ரஞ்சனி நாச்சியார் அவர்கள் சொல்லுகின்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. இது பாஜகவுக்கு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடைய அமைப்பே வேறங்க. ஏன்னா இந்த நாட்டை ஆளுகின்ற மோடியா இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராக இருந்து இந்த ஒட்டுமொத்த மாநிலத்தையும் வழிநடத்தி செல்லுகின்ற அமித்ஷாவா இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையா இருந்தாலும் சரி, அதிமுகவில் தலைமையில் இருக்காங்க இல்லையா, அவங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவே இருந்தாலும் நான் தொண்டன், இந்த கட்சியை ஒரு தொண்டன் தான் வழிநடத்தணும் அப்படின்னு அதிமுக இருக்கிறவங்க தான் அதிகமாக பேசுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு தேசிய கட்சியில அமித்ஷா, மோடி, அண்ணாமலை எல்லாரும் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நான் தான் தலைமை காரியதரிசி. அவங்க தான் முக்கியமான தொண்டர்களாம், முதன்மையான தொண்டர்களாம். அவங்க வேலை பார்த்தாதான் அடுத்தவன் அவங்கள பார்த்து வேலை பார்ப்பானா. அதனால பதவி என்பது வெங்காயம், அது ஒன்றும் கிடையாது, நான் தொண்டன் தான், அதோட நிறுத்திக்குவாங்களாம். அவங்களுடைய பரம்பரை பற்றியும் பேச மாட்டாங்க, அவங்களுடைய பெருமையை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் நான் எங்கிருந்து உழைச்சி வந்திருக்கேன்னு தெரியுமா, இனி பாஜக எங்கே கொண்டு போக போறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எளிய பின்புலத்தை பற்றி பேசுவாங்க. கட்சியில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு புலம்ப மாட்டாங்க.
கட்சியில முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொள்ளுவாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். அந்த வேலையை தானாக தான் இழுத்து போட்டு செய்யணும். அப்படி தானா இழுத்து போட்டு செஞ்சாதான் கட்சி வளரும். கட்சி வளர்கின்ற போது தான் தான் வளருவோம். தான் வளர்கின்ற போது தான் இந்தியாவே திரும்பி பார்க்கும். ஆனா கட்சி என்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் பாஜக ஏன் இணைந்த தெரியுமா? என்னுடைய திறமை என்ன தெரியுமா? என்னுடைய பின்புலம் என்ன தெரியுமா? நான் யார் தெரியுமா? அப்படின்னு தலைமைக்கு தன்னுடைய தகுதியும் தன்னுடைய பரம்பரையும் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், தலைமை என்ன நினைக்கும்? உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணுமா? உன்னுடைய செயலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்ல ஒருங்கிணைக்கக்கூடிய உன்னுடைய திறனை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? நான் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை காட்ட மாட்டேற. அதை விட்டு போட்டு நான் யார் தெரியுமா, யாருடைய பரம்பரை தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தா, காட்டியிருந்தா பாஜக இருக்கிறவன் என்ன வாய்ப்பை கொடுப்பான்? அதனால உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பொறுப்பை பயன்படுத்தி பாஜக வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதை தலைமை கிட்ட போய் நீங்க என்னைக்காவது உட்காந்து பேசியிருக்கீங்களா? பாஜகவை கீழ்மட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி கொண்டு போய் சேர்க்கின்ற போது கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளராக இருக்கிற நான் எனக்கு இந்த விஷயங்களை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் வந்து பாஜக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன், இன்னும் பல மக்களிடையே கொண்டு போவேன் அப்படின்னு என்னைக்காவது தலைமை கிட்ட போய் ஒரு ஐடியாவை கொடுத்துருக்கீங்களா? எந்த விதமான ஐடியாவும் கொடுக்காம எனக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது, என்னை சரியா பயன்படுத்தி கொள்ளல, வீணா போச்சு எட்டு ஆண்டு காலம், நான் யார் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க யார் தெரியுமா என்று தான் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். பாஜகவில் யாரும் ராஜ பரம்பரையிலிருந்து வந்தவங்களும் கிடையாது. ராஜ பரம்பரையாகவே இருந்தாலும் காட்டிக்கொள்வதே கிடையாது. உங்களுக்கு தான் தெரியுமா, ராஜஸ்தான்ல வசுந்தரா ராஜே அவங்க ராஜ பரம்பரை, அவங்களாலேயே முதலமைச்சராக முடியல. ஏன்? பாஜக வளர்ச்சிக்கு யார் பயன்படுவார்களோ, எதிர்கால திட்டம் நமது என்னவோ அந்த திட்டத்துக்கு யார் பயன்படுவாங்களோ அவங்கள தான் பாஜகவில் முன்னிறுத்துவாங்க. உன் பரம்பரையை சொன்னா மட்டும் பாஜகவில் வளர்ந்துட முடியாது, உன்னை முன்னிறுத்தவே மாட்டாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், டெல்லியில முதலமைச்சர் ஆனவங்க யார் தெரியுமா? ரேகா குப்தா. அவங்க முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்காங்க. அவங்க டெல்லி சட்டமன்றத்துக்கு முதல் முறையாக தேர்ந்தெடுத்த பிறகு அவங்க முதலமைச்சர் ஆவாங்கன்னு அவங்க நினைச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்? அவங்க டெல்லி மாநகராட்சியில மாமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அந்த மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது ரேகா குப்தா அவர்கள் செஞ்ச வேலை பிஜேபியை இழுத்தது. அதனால தான் அந்த ரேகா குப்தா அவர்களை முதலமைச்சராகவே ஆக்கி அழகு பார்த்திருக்காங்க. அதுலேயும் இந்தியாவுடைய தலைநகரை ஆள்வதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அவங்க மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவங்க எந்த வார்டுனுடைய மாமன்ற உறுப்பினரோ அந்த வார்டை ஒட்டுமொத்தமாக சுத்தமாக வச்சு சொச்சு பாரத்தை சிறப்பாக செயல்படுத்தி டெல்லி முழுவதும் தண்ணீர் பஞ்சம் இருந்தாலும் அவங்க வார்டில் தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சாங்க. யாரு தோல்வி அடைஞ்சாலும் ரேகா குப்தா மட்டும் தோல்வி அடைய மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களுடன் மக்களாக அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்களுடன் இரண்டரை கலந்திருந்து தன்னுடைய தகுதி திறமை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு முதல் பணியாளராக களத்தில் இறங்கி வேலை பார்த்தனால தான் முதல் முறையாக வெற்றி பெற்று டெல்லி முதலமைச்சர் ஆகியிருக்கிறாங்க ரேகா குப்தா. அப்படி இருக்கணும் விசுவாசம், அப்படி இருக்கணும் உழைப்பு. அதெல்லாம் விட்டுப்புட்டு நான் யார் தெரியுமா, சேதுபதி மன்னன் தெரியுமா, பாண்டித்துரை தேவர் தெரியுமா அப்படின்னு சொல்றதும், பாஜகவில் தனக்கான வாய்ப்பு வழங்கலை என்று புலம்புவதும் இந்த ரஞ்சனா நாச்சியார் அவர்களுக்கு அழகா அப்படின்றது எனக்கு தெரியல. திரைத்துறையில நீங்க போயிட்டீங்க, உங்க திறமையை பார்த்து உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரணும். வரலனா உங்களுக்கு திறமை இல்லை என்பதை தாண்டியும் வாய்ப்புகளை நீங்க உருவாக்கிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். அதனால நான் நடிகராக இருக்கிறேன், பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவனாக இருக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. ஆனால் செயல்பாடுகள் ஏதாவது கட்சி வளர்ப்பதற்கான திட்டங்கள், தலைமையை பார்த்து நீங்க வைத்த கோரிக்கைகள், வீட்டில் முடங்கி கிடப்பீங்க, வேற வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. தலைமை கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாய்ப்புகளை உருவாக்குகின்றவன் தான் தலைவன். ஆனா வாய்ப்பு கொடுக்கலையே என்று ஏங்கி நிற்கிறவன் தொண்டை. ஏன்னா தலைவனாக இருக்கிறவன் வந்து பார்த்தா தொண்டனை பார்த்து அதை செய் இதை செய்யின்னு சொல்லுவான். ஆனா கடைசி வரைக்கும் தலைமை தன்னை பயன்படுத்தி கொள்ளும், தான் யார் தெரியுமா என்று பெரிய இமேஜை உருவாக்கி கொண்டு ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஆஹா பாஜக இனி இருக்க மாட்டேன். ஏன் இருக்க மாட்டேன்? சிம்பிள், மும்மொழியை திணிக்கிறாங்க, நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, திராவிடத்தின் மீது அவதூறு பரப்புறாங்க. என்ன மாதிரியான கொள்கைன்னு தெரியலையே இவங்க கொள்கை. பாஜக கொள்கை என்ன? திராவிடத்தை ஒழிக்கணும், அதான் பிரதான கொள்கை. இரண்டாவது தேசம் தெய்வீகம், இது இரண்டும் அவங்களுடைய கண்கள். இந்தியா முழுவதும் அதை கொண்டு செல்ல வேண்டும். தமிழகத்துல தேசியமும் தெய்வீகமும் குறைஞ்சு போயிருக்குது, அதை உருவாக்கணும். அதுக்கு தான் பாடுபட்டு இருக்காங்க. திராவிட கொள்கையுடன் நீங்க எப்படி பிஜேபியில் இணைந்திருக்க முடியும்? திராவிடத்தின் மீது அவதூறு பரப்புறாங்களாம். பிஜேபியில் இருக்கக்கூடிய தொண்டன் பேசுகின்ற வார்த்தையா இது? ரஞ்சினி நாச்சியார் அவர்களுக்கு பிஜேபி கொள்கையும் பற்றியும் தெரியல, பிஜேபியுடைய செயல்பாடுகளை பற்றியும் தெரியல, பிஜேபியில் எவ்வளவு உயர்ந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தாலும் ஒரு தொண்டனாகத்தான் வேலை பார்க்கணும் அப்படின்றதும் தெரியல. ஆனா பாஜகவில் வேலை பார்த்தா டீ வித்தவன் கூட பிரதமர் ஆகலாம். அது மட்டும் கிடையாது, பேப்பர் போட்ட ரேகா குப்தா போடுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகலாம். அது மட்டும் கிடையாது, சாமியாரா கிடந்தியா நீ வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற வாய்ப்புகள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் மட்டும்தான் சாத்தியம். ஒரிசாவில் முதலமைச்சர் ஆகிருக்கின்ற யாரு? இல்ல மத்திய பிரதேசத்தில் முதலமைச்சர் ஆகிருக்கிறவங்க யாரு? அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்களே அவங்க யாரு? விவசாயி மகன்.
இப்படி பாஜகவை நம்பி பாஜகவுக்கு வேலை பார்த்தா மேலே வரலாம். ஆனா நான் யார் தெரியுமா, என்னை பத்தி பாஜக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க உங்களை பற்றி பாஜக எடுத்து காட்டும் விதமாக உங்க பரம்பரை பத்தி பேசினா பாஜக சீண்டவே சீண்டாது. பாஜகவுடைய கொள்கை அது கடவும் கிடையாது. பாஜகக்காக நீங்க என்ன உழைச்சிருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அதை தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க அதெல்லாம் விட்டு விட்டு என்னை பயன்படுத்திக்கல, அதனால பாஜக விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்றதும், நவார் பிஎம்சி பள்ளியை ஏத்துக்க, மூன்றாவது மொழியை ஏத்துக்க அப்படின்னு ஆணவ போக்குடன் பாஜக சொல்லுதான். நான் வந்து பாண்டித்துரை தேவருடைய வம்சம், தமிழ்ச்சங்கம் நடத்தினவங்க. அதனால எப்போதும் சரி விழியும் மொழியும் ஒன்று. அதனால விழி காப்பது போல நான் மொழியை காப்பேன். எப்பொழுது தமிழை அழித்து விட்டு இந்திய எங்க கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ, நான் வந்து பாத்தீங்கன்னா இனி இந்த கட்சியில் இருக்க போறது கிடையாது. இரண்டாவது, பெண்களுக்கு முன்னுரிமை கிடையாது. அதனால பெண்களுக்கு முன்னுரிமை, எனக்கென ஒரு இயக்கம், எனக்கென ஒரு கழகம், இனி நான் பயணப்பட போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தனி கட்சி தொடங்குற மாதிரி பேசியிருக்கிறாங்க. தாயகத்தில் இணைந்த தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தாயகம் முழுவதும் தமிழகத்தினுடைய பெருமையை கொண்டு சேர்க்கலாம் என்று நினைச்சேன். ஆனால் தாயகத்துடன் தமிழகம் இணைந்திருக்கிறது, தாயகம் வளர்ச்சிக்கு தமிழகம் பாடுபடுகிறது. ஆனா இந்த தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பாஜக பாக்குது, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா இதே ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் கடந்த காலங்களில் திமுக பற்றியும் திமுகவினுடைய கொள்கை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் என்ன மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இங்க இந்திய திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்திக்கு ஆதரவாக அவங்க பேசினதும் அவங்க சமூக வலைதளத்தில் போட்டிருக்கின்ற ட்வீட்டும் ஏகப்பட்டவை இருக்குது. பிஜேபி காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாங்க. என்ன கலாய்க்கிறாங்க? ஏம்மா ரஞ்சனி நாச்சியார், நீங்க மும்மொழியை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு தான் நீங்க கட்சி விட்டு வெளியே போறீங்க, பழைய ட்வீட்லாம் போட்டிருக்கீங்க, அதை முதல்ல அழிச்சிடுங்க. ஏன்னா இந்திக்கு ஆதரவாக மும்மொழிக்கு ஆதரவாக கடந்த காலங்களை எப்படிலாம் பேசுறீங்க தெரியுமா? அதனால அதெல்லாம் அழிச்சிடுங்க, இல்லைன்னா பழைய ட்வீட்லாம் எடுத்து வெளியே விட்டு உங்களை அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு வந்து பிஜேபிக்காரங்க கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரஞ்சனி நாச்சியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் இணைந்து ஒரு இடத்துல முடங்கி போய் கிடப்பதை விட இனி சுறுசுறுப்பாக செயல்பட போறாங்களாம். அவருடைய சாய்ஸ் வந்து எனக்கு தெரிந்து நிதி எப்படி கொடுக்காம போலாம் அப்படின்னு பேசுறதுனால திமுகவில் சேருவாங்களோ, திராவிடத்தின் மீது அவதூறா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால திமுகவா என்று என்ன தோன்றுகிறது. ஆனா விஜய் மீது அவங்க கொண்டிருக்கின்ற பற்றும், விஜய் மீது அவங்க நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அபரிதமிதமான கணக்கீடுகளும் அவங்க தாவேக்காவுக்கு போக போறாங்க அப்படின்னு நன்றா தெரியுது. விஜயும் நடிகர், இந்த ரஞ்சனா நாச்சியார் அவர்களும் நடிகர். அதனால கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதனால தாவேக்காவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா எனக்கென ஒரு இயக்கம், எனக்கென ஒரு கழகம் சொல்றாங்க. அதனால இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை தொடங்க போறாங்களோ என்று தெரியல. அதோட இவங்க ராஜினாமா பண்ணிட்டேன் எல்லா பதவியும், கட்சி விட்டும் வெளியே வந்துட்டேன், கடிதத்தை நான் வந்து பாஜகவுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் பாஜக இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா? மீண்டும் கூப்பிட்டா போவீங்களா அப்படின்னு சொல்லும்பொழுது, ஆஹா ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன்னா முடிவு பண்ணிட்டது தான் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கட்சி விட்டு விலகினது விலகினது தானாம். செயல்பாடு இல்லாமல் பெத்த பேருடன் வந்து அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தோன்னு வச்சுங்களேன், கட்சியில் முன்னேற முடியாது. முதல் தொண்டனாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். கட்சி நீ பார்க்கின்ற வேலையை பார்த்து உனக்கு அடுத்த பதவி தரணும், அடுத்தது முன்னிறுத்தணும், அடுத்த பொறுப்புகள் தேடி தேடி வரணும். நீ இல்லைன்னா பாஜக இல்லை என்ற நிலைமையை உருவாக்கணும். அதெல்லாம் விட்டுவிட்டு கட்சி தான் என்னை கூப்பிட்டு எனக்கு வேலை கொடுக்கணும்னா சாதாரண தொண்டனாக இருப்பதற்கு தான் தகுதி ரஞ்சனா நாச்சியார் அவர்கள். ஆனால் திடீர்னு தமிழ் மொழி அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறதும், திராவிடத்தின் மீது அவதூறு பரப்புறாங்க என்று சொல்வதும் வேதனையாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, தமிழகத்தில் தமிழ் அழிந்து விடுகிறது என்று வருத்தப்பட்டால் தப்பு கிடையாது. ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு அவங்க ஆங்கிலமும் அழிந்து விடுகிறது அப்படின்னு வருத்தப்படுறாங்க. என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. பாஜக கொள்கையும் தெரியல, திராவிட கொள்கையும் தெரியல, மொழி கொள்கையும் தெரியல. அவங்களுக்கு சாதி பெருமையும் தன்னுடைய பாரம்பரியத்தின் பெருமை மட்டும் தெரிகிறது. ரெண்டாவது, நடிகராக இருந்ததுனால தனக்கு புகழ் இருப்பது போல தெரிகிறது. தான் தான் இந்த கட்சியை வழிநடத்தி இருக்க வேண்டும், தனக்கு தகுந்த பொறுப்புகள் தரல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்கின்ற நிலையில இருக்கிறவன் எவனும் கட்சியில் வளரவே மாட்டான். அந்த மாதிரி தான் ரஞ்சனா நாச்சியார் அவர்களும் வந்து பாஜகவில் தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளும் விதமாக நடந்துக்கிறாங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் கட்சி விட்டு விலகி இருக்கின்றார்கள். நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு இருபத்தாறு நிமிஷம் பேட்டி கொடுத்தாரு. அந்த இருபத்தாறு நிமிஷத்துல ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் விலகி இருக்கின்றார்களே, அவங்கள பற்றி உங்களை கருத்து என்ன என்று கூட கேட்கவே இல்லை. ஆனால் காளியம்மாள்னு ஒருத்தர் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகினாங்க. ஆனால் அவங்கள பற்றி ஊடகமானது பல நாள் பேசிச்சு. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் கட்சிக்கு யார் வேலை பார்த்துருக்காங்க, யார் வேலை பார்க்கல என்று சொல்லிவிட்டு. இப்படி இருந்தால் எப்படி முன்னேற்றம் அடையும்? நீங்கள் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும். ஆனால் என்னுடைய பரம்பரையும் என்னுடைய சாதி பெருமையும் நான் பேசுவேன், எனக்கு கட்சியில் முக்கியத்துவம் தரணும்னா எவனும் தரவே மாட்டான். ரஞ்சனி நாச்சியார் அவர்கள் பாஜக ஒரு சுமையாக தான் இருந்தாங்க. இனி அந்த சுமை நீங்கி இருக்கிறது. அடுத்தது அந்த இடத்துக்கு வருவங்க ரஞ்சனி நாச்சியார் மாதிரி இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்கள போடணும். கலை பண்பாட்டு கலாச்சார பிரிவு மாநில தலைவராக அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டு ரஞ்சனி நாச்சியார் அவர்களுடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்களுடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.